அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 1வது வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து,
நோவாவையும், அந்த வார்த்தை ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து பலுகி பெருகி.
அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள்.
நல்லா கவனிங்க, 4 பேருக்கு தான் கர்த்தர் இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு. 4 பேருக்கும். இதை ஸ்பிரிச்சுவலா தான் நீங்க பார்க்கணும். 4 பேருக்கும் கர்த்தர் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கன்னார். ஆனா 3 பேர் தான் பெருகி பூமியை நிரப்பினாங்க, சேம், காம், யாபேத். நோவா அதை செய்யவே இல்லை. நோவா அதுக்கப்புறம் எந்த சந்ததியும் உண்டாக்கவே இல்லை. அதோட நோவா போய் படுத்துட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பேழை கட்டினதோட என் வேலை முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் எனக்கு ஒண்ணும் இல்லைன்ட்டு அவர் குறித்து வெறித்து படுத்தார். வேலை முடிஞ்சிருச்சு. ஆனா நீதிமான் தான். அப்பதான் ஆண்டவர் உணர்த்தினாரு, உன் வேலை பூமியில இத்தோட முடியுதுன்னு அர்த்தம் இல்லை, நான் வருகிற வரைக்கும் உனக்கு விஷன் இருக்கிறது, அதுக்கு நீ ஆயத்தப்பட்டுக்கிட்டே இருக்கணும், ரெடி ஆகணும்னார். நீங்க சபைக்கு வர்றதோட உங்க ஆவிக்குரிய கடமை முடியல, இதுக்கப்புறம் தான் இன்னொரு விஷன் இருக்கு, அந்த விஷனை நோக்கி தான் நீங்க ஓடணும். இல்லைன்னா நீங்கள் குடித்து வெறுத்து படுத்தா மாதிரி உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில படுத்துருவீங்க, தரிசனம் இல்லாதவர்களாய் மாறிடுவீங்க. உங்களை கூப்பிட்டு கேட்டா உங்களுக்கு என்ன தரிசனம்? ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்குள்ள வந்துட்டோம், இனி பரலோகத்துக்கு போகணும், அவ்வளவுதான். அவ்வளவுதானா? அப்படின்னா ரட்சிக்கப்பட்டு வந்து நீங்க பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்ற உடனே கர்த்தர் உங்களை பரலோகத்துக்கு கூட்டு போயிடலாம். அவ்வளவுதானா? கூட்டிட்டு போயிடலாம். ஏன் இப்ப வச்சிருக்கிறாரு இங்க? பரலோகத்துக்கு கூட்டு போறதுக்கு முன்னாடி, வருகையில போறதுக்கு முன்னாடி இந்த கேப் எதுக்கு கொடுத்திருக்கிறாருன்னா, நடுவுல உங்களை கொண்டு செய்ய வேண்டிய ஏதோ கொஞ்சம் காரியம் இருக்கிறது, அதுக்கு தான் இன்னும் சர்ச்சுக்குள்ள வச்சிருக்கிறார். அந்த காரியத்தினுடைய விஷன் உங்களுக்கு வரணும். சர்ச்சுக்கு வந்த, ரட்சிக்கப்பட்ட, ஞானஸ்நானம் எடுத்தேன், அபிஷேகம் பெற்றேன், 10 வருஷம் 5 வருஷமா இங்க இருக்கிறேன், கர்த்தர் கிருபை, ஆண்டவர் வந்தாருன்னா நாங்க போகணும். இது ராங், இது தப்பு. இதுக்கு நடுவுல நீங்க ஏதோ ஒண்ணு மிஸ் பண்றீங்க. நோவா மிஸ் பண்ண மாதிரி நீங்க மிஸ் பண்றீங்க. அந்த நோவா செய்யாம போனதுனால தான் படுத்தாரு. இப்ப நீங்களும் அதை செய்யாம தான் இருக்கிறீங்க. அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உள்ளே கொண்டு வந்த பிறகு மிக முக்கியமான ஒரு காரியம் உங்களுக்கு இருக்கிறது. வாசிங்க, அதே எஸ்தரின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல.
அப்பொழுது ராஜாவை சேவிக்கிற அவனுடைய ஊழியக்காரர் அவனை நோக்கி, ரூபவதிகளாய் இருக்கிற கன்னி பெண்களை ராஜாவுக்காக தேட வேண்டும்.
ம் ம் ம்
அதற்காக ராஜா தம்முடைய ராஜ்யத்தின் நாடுகளிலெல்லாம் விசாரிப்புக்காரரை வைக்க வேண்டும்.
ம்
அவர்கள் ரூபவதிகளாய் இருக்கிற சகல கன்னி பெண்களையும் கூட்டி சூசான் அரண்மனையில் இருக்கிற கன்னி மாடத்துக்கு அழைத்து வந்து ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற ராஜாவின் பிரதானியாகிய ஏகாயின் வசத்திலே ஒப்புவிக்க வேண்டும்.
ம் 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 போதும், கொஞ்சம் நிறுத்துங்க. இதோட வேலை முடிஞ்சிருச்சு, கூட்டிட்டு வந்தாச்சு. இனி ராஜா ஏதாவது ஒரு பொண்ணு கொடுங்கப்பா, ராஜஸ்திரியா மாத்திரேன். இல்ல இல்ல, உள்ள வந்தாச்சு, கன்னி மாடத்துக்குள்ள வந்தாச்சு, சர்ச்சுக்குள்ள வந்தாச்சு. இதோட பரலோகத்துக்கு போக வேண்டியதுதான், இதோட அரண்மனைக்குள்ள போக வேண்டியதுதான், ராஜா கிட்ட போக வேண்டியதுதான். இல்ல, நடுவுல ஒரு வேலை இருக்குது. தொடர்ந்து வாசிங்க.
அவர்களுடைய சுத்திகரிப்புக்கு வேண்டியவைகளை
அவர்களுடைய சுத்திகரிப்புக்கு வேண்டியவைகளை அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும்.
அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும்.
ராஜாவை பார்க்கறதுக்கு முன்னாடி ராஜஸ்திரியா மாறணும்னா மிக முக்கியமான ஒரு வேலையை இந்த பெண்களில் அத்தனை பேரும் செய்ய வேண்டி இருக்கிறது. அது சுத்திகரிப்புன்னு ஒண்ணு இருக்கிறது. அது என்ன இருக்குது? சுத்திகரிப்பு. என்ன சுத்திகரிப்பு? இதைத்தான் சொன்ன. என்ன சுத்திகரிப்பு? ராஜாவுக்கு ஏத்த மாதிரி சுத்திகரிப்பு, ராஜாவுக்கு பிரியப்படுகிற சுத்திகரிப்பு, ராஜா எப்படி விரும்புறாரோ அந்த சுத்திகரிப்பு. அங்கதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப நல்லா கவனிங்க, மணவாட்டிக்கும் மற்ற பெண்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? நான் எப்படி மணவாட்டி சபையா மாறணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதே அதிகாரத்துல 12வது வசனம் வாசிங்க.
ஒவ்வொரு பெண்ணும் 6 மாதம் வெள்ளை போளத்தினாலும்,
6 மாதம் வெள்ளை போலத்தினாலும்,
6 மாதம் சுகந்த வர்க்கங்களினாலும்,
6 மாதம் சுகந்த வர்க்கங்களினாலும்,
ஸ்திரீகளுக்குரிய மற்ற சுத்திகரிப்பினாலும் ஜோடிக்கப்படுகிற நாட்கள் நிறைவேறி இவ்விதமாய் ஸ்திரீகளின் முறைப்படி 12 மாதமாக செய்யப்பட்டு தீர்ந்த பின்பு ராஜாவாகிய அகஸ்வேருவினிடத்தில் பிரவேசிக்க அவளவளுடைய முறை வருகிற போது.
ம் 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 தீர்ந்த பின்பு அப்போ இயேசு வந்து நம்மளை கூட்டிக்கிட்டு போய் அவரோடு கூட வைத்துக் கொள்ளுகிறதற்கு முன்னாடி 12 மாத சுத்திகரிப்பு இருக்கு. 12 months இருக்கு சுத்திகரிப்பு. 3 வகையான சுத்திகரிப்பு இருக்குதாமா. ஒன்று வெள்ளை போலத்தினால சுத்திகரிப்பு, 2 கந்தர்வகங்களால சுத்திகரிப்பு, 3 ஸ்திரீகளுடைய முறைமைகளின்படி உள்ள சுத்திகரிப்பு. வெள்ளை போலம் என்பது அபிஷேகம். ஒரு ஊழியக்காரனுக்கு அபிஷேகம் பண்ணும்பொழுது, ஆரோனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது கர்த்தர் சொல்ற வார்த்தை என்னன்னா, 500 சேக்கல் வெள்ளை போலத்தினாலும், இதே வார்த்தையை ஆரோனுக்கு சொல்வாரு, சுகந்த வர்க்கத்தினாலும் அவனை சுத்திகரிக்கணும்னு சொல்வார். சுத்திகரிச்சு தான் ஆரோனை அபிஷேகம் பண்ண முடியும். அதுல மிக முக்கியமானது வெள்ளை போலம், சுகந்த வர்க்கம். இது தேவனுக்குரியதான அபிஷேகம். உங்களை சுத்திகரிக்கப்படுகிற அபிஷேகம் இங்க இருக்கணும். இது வெள்ளை போலங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க யூஸ் பண்ற பாடி ஸ்ப்ரே எல்லாம் இருக்குல்ல, யூஸ் பண்ற பாடி ஸ்ப்ரே, சென்ட் எல்லாம் இருக்குல்ல, பெர்ஃப்யூம்ஸ், இது எல்லாத்துலயும் பாருங்க ஒரு இன்கிரீடியன்ஸ் இருக்கும். பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க, மிர்ருன்னு ஒன்று போட்டிருப்பாங்க. மிர் அப்படின்னு சொன்னா அந்த சிமிர்னா அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அந்த மிர்ரு தான் அது. சிமிர், மிர்ருன்பாங்க. அது வந்து வாசனையான ஒரு பொருள். இது எங்க இருக்கும்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு மரத்துல இருக்கு. அந்த வெள்ளை போல மரம் ஒன்று இருக்கு, மிர் மரம்னு சொல்லுவாங்க. அந்த மரத்தோடைய பட்டை தான் இந்த வாசனையை கொடுக்கும். ஆனா இந்த மரம் உடனே அந்த வாசனையை கொடுக்காது. எத்தனை வருஷம் அது வளருதோ அத்தனை வருஷம் வாசனை அதிகரிச்சுக்கிட்டே போகும். ஒரு 30-20 வருஷம் அந்த மரம் ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா இதை வந்து அவங்க சொல்றாங்க, நீங்க கூகுள்ல போய் செக் பண்ணிக்கலாம். மினிமம் 5 கிலோமீட்டருக்கு அந்த வாசனை இருக்குமா. அந்த மரத்தோடைய வாசனை 5 கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துல வரும்போதே தெரியுமா. இந்த மாதிரி மிர் மரங்கள் இங்க. இப்ப நீங்க கூட போனீங்கன்னா ஊருக்கெல்லாம் போகும்போது இந்த ஊட்டியெல்லாம் மேலே ஏறும்போது பார்த்தா யூக்கலிப்டஸ் வாசனை வரும் உங்களுக்கு. அப்படியே போகும்போது அது கிட்ட வரும்போது அந்த வாசனை வரும். அந்த மாதிரி இந்த மிர் மரத்தோடைய வாசனை அந்த அளவுக்கு வருமா. அந்த பட்டையை உரிச்சு அரைச்சி அதைத்தான் வெள்ளை போலத்தை செய்யற முறையை சொல்லுவார் லேவியராகமத்தில். கவனிச்சுக்கொள்ளுங்க, ராஜாவுக்கு நீங்கள் ராஜகுமாரத்தை மாறணும்னா இந்த வெள்ளை போல சுத்திகரிப்பு நல்ல வாசனை. ஆனா இதோடைய டேஸ்ட் எப்படி இருக்கும் தெரியுமா? பயங்கர கசப்பு. வாயில் அடிச்சு பாருங்க, எந்த பெர்ஃப்யூமை வாயில் அடிச்சாலும் கசக்கும், பயங்கரமா கசக்கும். காரணம், அந்த வாசனையான பொருள் எப்பவுமே கசப்பு தன்மை உடையது. அதனாலதான் இயேசுக்கு வெள்ளை போலத்தை கலந்து கொடுப்பாங்க சிலுவையில். அப்போ நீங்கள் கிறிஸ்துவுக்குரியதான மனவாட்டியா மாற வேண்டி இருக்குன்னா உன் சாட்சியின் வாசனை ரொம்ப முக்கியம். ஆனா சாட்சியின் வாசனை கடந்து வருகிற பாதை இருக்குல்ல, அது ரொம்ப கசப்பானதாக தான் இருக்கும். அதனாலதான் கர்த்தர் உங்களை என்னையும் செலக்ட் பண்ணி இங்க உட்கார வச்சிருக்கிறார். நான் ஆரம்பத்துல சொன்னேன்ல, நம்ம கடந்து வந்த பாதை ரொம்ப கஷ்டம்னு. கர்த்தர் யாரை தெரிஞ்சிருக்கிறாரு? கசப்பான வாழ்க்கையிலே வனாந்தரத்துல கடந்து போன உன்னையும் தான் செலக்ட் பண்ணியிருக்கிறார். எதுக்காக செலக்ட் பண்ணாரு? உங்கள் மூலமாக கர்த்தர் வாசனை வீசுவதற்காக. இந்த சுத்திகரிப்பு ரொம்ப முக்கியம். இன்னைக்கு கடைசி காலத்தின் உபதேசத்துல ரொம்ப அழகா பிசாசு சாத்தான் ஒரு வேலையை எடுத்தான். இந்த கசப்பை வெள்ளை போடுறது எடுக்கிறேன்ட்டான். அதாவது உன் வாழ்க்கையில உபத்திரவமே கிடையாது, கண்ணீரே கிடையாது. இப்போ நான் நேரடியாவே சொல்றேன், செழிப்பின் உபதேசம் உங்களுக்கு உபத்திரவம் இல்லைன்னு சொல்லுது. அவங்க அப்படியே சொல்றாங்க. இப்ப இப்படி எடுத்துக்கோங்க, இயேசு உலகத்தில் உபத்திரவம் உண்டுனாரா இல்லைனாரா? அப்படியே அகைன்ஸ்டா இருக்கு வசனத்துக்கு. அவங்க சொல்றது நேரடியா வசனத்துக்கு அகைன்ஸ்ட். அடுத்து அவங்க என்ன சொல்றாங்க? நம்மை ஐஸ்வர்யம் ஆக்கும்படி அவர் தரித்திரரானார். இது பிலிப்பியர்ல இருக்கு. இந்த வசனத்தை எடுத்துக்கிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்மளெல்லாம் கோடீஸ்வரன் ஆக்கிறதுக்கு தான் இயேசு தரித்திரரானாரு. தேவ பிள்ளைகள் தான் உலகத்துல கோடீஸ்வரர்களா இருக்கணும், இது சாட்சியாக இருக்கும் அப்படின்றாங்க. அப்பதான் மத்தவங்க பார்த்து பாருங்க இயேசு எப்படி ஆசீர்வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாரு. கவனிங்க, இந்த கோடீஸ்வரன் ஆகிறதுல கசப்பு இல்ல. பணக்காரனா என்ன கசப்பு இருக்கு? சந்தோஷம் தானே உங்களுக்கு பணக்காரனா இருக்கிறது. ஆனால் இந்த வசனத்தை எழுதின பவுல் நம்மை ஐஸ்வர்யனாக்கும்படி அவர் தரித்திரரானார்னா, அப்போ ஃபர்ஸ்ட் ஐஸ்வர்யவானா யார் மாறி இருக்கணும்? பவுல் தான் மாறி இருக்கணும், அப்போஸ்தலர்கள் தான் மாறி இருக்கணும். அவங்க தானே அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று விட்டு வந்தாங்க. அவங்க தானே 2 போட் நிறைய மீனை விட்டு வந்தாங்க. அந்த மத்தேயு தானே கவர்மெண்ட் வேலை டாக்ஸ் ஆபீசர் வேலையை விட்டுட்டு வந்தாரு. யோவான் தானே அப்பாவையும் வலையும் விட்டுட்டு வந்தாரு. அப்ப அவங்க தானே முதல்ல கோடீஸ்வரனா மாறி இருக்கணும்.
நம்மை ஐஸ்வர்யனாக்கும்படி அவர் தரித்திரர் ஆனார்னா அவங்க தான் ஃபர்ஸ்ட் பணக்காரங்களா இருக்கணும். சரி, அப்ப அவங்க காலத்துல பணம் இல்லையான்னு கேட்டீங்கன்னா வசனம் சொல்றது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல எல்லாவற்றையும் வித்து எங்க வச்சாங்க? அப்போஸ்தலர் பாதத்துல வச்சாங்க, ஆஸ்தியை கொண்டு வந்து வச்சாங்கன்னு இருக்கு. அப்ப அவங்க கிட்ட பணமும் இருந்துச்சு. ஆனால் தேவன் சொன்ன ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம் இது அல்ல. சிமிர்னா சபையை பார்த்து அழகா ஒண்ணு சொல்வாரு, நீ ஐஸ்வர்யம் உள்ளவனா இருந்தும் உனக்குள்ள தரித்திரத்தை நான் அறிந்திருக்கிறேன். அப்ப கர்த்தர் சொன்ன வாசனை இதல்ல, வெள்ளை போல வாசனை. இன்னைக்கு அழகா அந்த கசப்பை எடுக்கிறான். கண்டிப்பா ஆவிக்குரிய வாழ்க்கை கஷ்டம்தான், நான் இல்லைன்னே சொல்லல. வேதம் சொல்லுது, இடுக்கனான வாசல் வழியே பிரவேசியுங்கள். இன்னைக்கு சபையும் சரி, ஊழியர்களும் சரி, விசுவாசிகளும் சரி, இந்த இடுக்கனான வாசல் வழியே பிரவேசிப்பதற்கு விரும்பவில்லை. வெள்ளை போல சுத்திகரிப்பு இல்லாமல் நீ ராஜாவுக்கு ராஜகுமாரத்தியாய் மாறவே முடியாது. உபத்திரவத்துல தான் நீ பிரமாணங்களை கற்றுக்கொள்ள முடியும். நான் பட்ட பாடுகளினாலே பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். இங்க உபத்திரவப்படாம கர்த்தருக்கு பட்ட தீட்டப்பட்ட வைரமா ஒருத்தனும் கூட மாற முடியாது. உபத்திரவப்படாம கர்த்தருடைய அன்பை 100% நீ ருசிக்க முடியாது. உபத்திரவம் இல்லாமல் வனாந்தரத்துல கர்த்தருடைய அற்புதமான கரத்தை உன்னால் பார்க்கவே முடியாது. உபத்திரவத்தின் குகையிலே உன்னை நான் தெரிந்து கொண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு கடைசி காலத்துல உபதேசம் தலைகீழ மாறுது. அப்ப உபதேசத்தை நம்ம அப்பனா உபத்திரவத்தை விரும்பணுமா? நீங்க பைபிள் படி எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் வசனத்தின்படி சொன்னா நீங்க இன்னும் ஆச்சரியப்படுவீங்க. இந்த வசனத்தை நீங்க வேணா வாசிங்க, நீங்களே எல்லாருமே எடுத்து வாசிங்க. அப்போஸ்தலர் நடபடிகள் 5ஆம் அதிகாரம் 41வது வசனம் வாசிங்க. நல்லா கவனிங்க. அவருடைய நாமத்திற்காக தாங்கள் அவமானம் அடைவதற்கு பாத்திரமாக எண்ணப்பட்டபடியால் எப்படி போனாங்க? சந்தோஷமா போயிருக்கான். எப்படி, எதுக்காக சந்தோஷம் தெரியுமா? ஏய், நம்ம ஆண்டவருக்காக அடி வாங்கி இருக்கோண்டா, ஆண்டவருக்காக அவமானப்பட்டிருக்கோண்டா, எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம்ன்றான். அதாவது ஆண்டவருக்காக அவமானப்படுறதுக்கு குவாலிஃபைட் ஆயிட்டான் அவன். நாம ஆண்டவருக்காக கோடீஸ்வரன் ஆக்கிறதுக்கு தான் குவாலிஃபைட் ஆயிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வசனம் சொல்லுது, அவமானப்படுவதற்கு பாத்திரவான்களாய் எண்ணப்பட்டபடியினால். இப்பவும் நல்லா கவனிங்க, இப்பவும் சொல்றேன், உபத்திரவத்தை நாம் விரும்பி கேட்கல, ஆனா அவன் விரும்பி இருக்கான். இந்த வசனத்தின்படி அவன் என்ன செய்யறான்? விரும்புறான். நான் உங்களை விரும்புங்கன்னு கூட சொல்லல. இந்த வசனத்தின்படி பார்த்தா இன்னும் ஒரு படி மேல போய் நான் சொல்லுவேன். பவுல் கொரிந்தியருக்கு எழுதும்போது சொல்றாரு, நான் பரதீசிக்கு போன ஒரு மனுஷனை அறிவேன், நான் எனக்கு வெளிப்படுத்தப்பட்ட மேன்மை நிமித்தம் நான் பெருசா சொல்லல, ஆனா நான் பாடுகள் நிமித்தம் மேன்மை பாராட்டுவேனுங்கிறார். நான் பட்டனே ஒரு கஷ்டம், அதுதான் எனக்கு சந்தோஷங்கிறார். நீங்க பைபிள் முழுக்க எடுத்து பாருங்க. இப்ப சபை இந்த சத்தியத்தை கேட்கவே தயாரா இல்லை. அதான் இப்ப பிரச்சனை. நீங்க போகன்னு கூட சொல்லல, கேட்கறதுக்கு கூட உங்க காதுகள் அடைக்கப்பட்டுருச்சு. கடந்த 20 வருஷமா இப்படிப்பட்ட உபதேசங்களை சபைக்குள்ள பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்லி அப்படியே பாசிட்டிவ் பாசிட்டிவ் மோட்டிவ் மோட்டிவ், எது பாசிட்டிவ் எது மோட்டிவ்னே உங்களுக்கு தெரியல.
இன்னைக்கு இந்த உபத்திரவம் வரணும்னு சொல்ல வந்தா ஃபேஸ் பண்றதுக்கு நீங்க ரெடியா இருக்கிறீங்களா? என்ன ஒரு பெரிய விஷயம்னா, நீங்களும் நானும் உபத்திரவத்தை ஃபேஸ் பண்ணி தான் இங்க வந்தே இருக்கிறோம். அத்தனை பேரும், நான் சொல்றது மேக்சிமம் ஏதோ ஒரு உபத்திரவம் அவங்களுக்கு அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி உபத்திரவம். ஒருத்தருக்கு பசியா இருக்கலாம், ஒருத்தருக்கு பஞ்சமா இருக்கலாம், ஒருத்தருக்கு பட்டயமா இருக்கலாம், ஒருத்தருக்கு நிர்வாணமா இருக்கலாம், ஒருத்தருக்கு நாசமோசமா இருக்கலாம், ஒருத்தருக்கு வந்து சொந்தக்காரங்களால பிரச்சனையா இருக்கலாம், அப்பா அம்மா அடிச்சு விரட்டி இருக்கலாம், கணவன் விட்டு இருக்கலாம், மனைவியால் பிரச்சனையா இருக்கலாம். What ever it is, அத்தனை பேருக்கும் ஏதோ ஒண்ணு, பண பிரச்சனையோ மன பிரச்சனையோ ஏதோ ஒண்ணு இருக்கு. அதுக்கு நடுவுல தான் கர்த்தரை தேடி கர்த்தரை பிடிச்சி அவர் ஆசீர்வதிச்சு அதுக்கு நடுவுல கர்த்தர் உங்களை என்னையும் உயர்த்தி கொண்டு வந்து இங்க உட்கார வச்சிருக்கிறார். அதனாலதான் நீங்களும் நானுமே கர்த்தரை இன்னும் உறுதியா புடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா ஒண்ணுமில்லாத போது கர்த்தர் என்ன கையில பிடிச்சாரு, எல்லாரும் வெறுத்த போது கர்த்தர் என்ன நேசிச்சாரு, மரணத்தின் தருவாயில கர்த்தர் என்ன ஜீவனோடு கூட எடுத்தாரு, டாக்டர்ஸே கைவிட்ட போது கர்த்தர் எனக்கு ஜீவன் கொடுத்தாரு, உனக்கு குழந்தையே இல்லைன்னு மெடிக்கல் ரிப்போர்ட் சொன்ன போது குழந்தையை கொடுத்து கர்த்தர் என்ன ஆசீர்வதிச்சாரு, நீ தேவையில்லைன்னு என்னை விரட்டி விட்ட போது நீ எனக்கு வேணும்னு சொல்லி அவர் என்னை சேர்த்துக்கிட்டாரு. அந்த உபத்திரவம் தான் கிறிஸ்துவின் அன்பை எனக்கு தெரியப்படுத்துச்சு. அதுதான் என்னை கிறிஸ்துவுக்குள்ள நிலை நிற்க பண்ணிச்சு. அதனால தான் நான் இன்னைக்கு ஆண்டவர்கிட்டே வந்து கிட்டி இருக்கிறேன். அப்படி வந்துட்டு நான் என்ன சொல்றேன், உனக்கு உபத்திரவம் இல்லை, உனக்கு கண்ணீர் இல்லை, உனக்கு கேட்டா சொல்றான் பாசிட்டிவா பேசுங்க அப்பதான் நடக்கும்ன்றான். நான் சொல்றேன், நீ சத்தியத்தை சொல்லிடு. இயேசுநாதர் ஒரு நாளும் சத்தியத்தை திருச்சி பேசினவர் இல்லை. அவர் பட்ட பயங்கரமான பாடு, அவர் சிலுவை மரணத்தை நிறைய அப்பா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க நம்மளை நோக்கி, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்து அப்பா ஒரு வார்த்தை சொல்லுவார், டே நான் தான் கஷ்டப்பட்டேன், நீ கஷ்டப்படக்கூடாது, அப்படித்தானே சொல்லுவாரு. அந்த வார்த்தை தானே சொல்லுவாங்க எல்லா அப்பாவும், அப்படித்தானே சொல்லுவாங்க. நான் தான் ரொம்ப பாட அனுபவிச்சேன், உனக்கு அந்த கஷ்டம் வரக்கூடாது. ஆனால் நம்ம அப்பா என்ன சொல்றாரு தெரியுமா, நான் உனக்காக எல்லா பாடுகளையும் ஏற்றுக்கிட்டேன், ஆனால் உனக்கு கொஞ்சம் பாடு வச்சிருக்கிறேன், அதோட வந்துருங்கிறார். நான் சிலுவை சுமந்துட்டேன், அவன் அவன் தன் தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வர கடவன். உனக்கு சிலுவை இல்லைன்னு சொல்லலை, ஆனா என் அளவுக்கு சிலுவை உனக்கு இல்லை, ஆனா உனக்கு ஒரு சிலுவை உண்டு, அதை எடுத்துக்கிட்டு வான்னு சொன்ன. நம்ம எல்லாருக்கும் கர்த்தர் ஒரு முள்ளு கொடுத்துருக்கிறாரு. அந்த முள்ளு எது வேணாலும் இருக்கலாம், மனுஷனா இருக்கலாம், பணமா இருக்கலாம், அல்லது வியாதியா சரீரத்தில் இருக்கலாம். பவுல் சொல்றார், எனக்கு சரீரத்தில் கொடுக்கப்பட்டிருங்கிறாரு. அது கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், பிள்ளையா இருக்கலாம். சொல்லிட்டு அவர் சொல்றாரு, அந்த முள் போகணும், அந்த முள்ளை ஜெயிக்கணும், நீ போராடக்கூடாது. அந்த முள் இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு ஆசீர்வாதம். அந்த முள் உன்னை உயர்த்தாதபடிக்கு கிறிஸ்துக்குள்ள உன்னை நிலை நிற்க பண்ணும். அருமையான தாட்.
எனக்கு ஆண்டவர் அதை எப்படி சொல்லி கொடுத்திருந்தாருன்னா, உன் தலைக்கு மேலே ஒரு முள் இப்படி வச்சுட்டேன், உனக்கு ஏதாவது வெளிப்பாடு வந்து ஏதாவது ஒரு காரியத்தை நான் வெளிப்படுத்தும் போது உன்னை அறியாமலே தலை இப்படி தூக்கும். Praise the Lord. முள்ளு டக்குன்னு குத்தம், திருப்பி இல்லை கீழே குனி, இதுக்கு மேலே உனக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் வெளிப்பாடு எது வந்தாலும் தலை இப்படியே தான் இருக்கணும், மேலே போயிடக்கூடாது. நான் தான், நமக்கு நம்மளை மாதிரி யாரு, நம்மளை மாதிரி பாடுறதுக்கு யாரு, நம்மளை மாதிரி பேசுறதுக்கு யாரு, நம்மளை மாதிரி தீர்க்க தரிசனம் சொல்றதுக்கு யாரு? முள்ளு டொக்குன்னு குத்தம். அந்த முள்ளு எது வேணாலும் இருக்கும். ஏன்னா எல்லாரும் புகழ்ந்துட்டு நம்மளை யாருமே கரெக்ட் பண்ணாதவங்க இருந்துட்டாங்கன்னா நம்மளை கரெக்ட் பண்றதுக்கே ஆள் இல்லைன்னா நம்ம தப்பு பண்ண போறோம்னு அர்த்தம். யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு இடத்துல இருந்து நம்மளை குட்டிக்கிட்டே இருக்கணும். அது என்னை உயர்த்தாதபடிக்கு சாத்தானுடைய இருந்துட்டு போட்டோம். ஏதோ ஒரு இடத்துல எங்க போனாலும் பல நேரங்களில நம்மை குட்டுகிறதுக்கு ஆண்டவர் சிலரை வச்சிருக்கிறாரு. இதுதான் உபத்திரவம். நான் சொன்னது ரொம்ப சிம்பிள். இதை தாண்டி ரொம்ப மேல போக போக சில காரியங்களை கர்த்தர் வைப்பார். ஆனால் இது எதுவுமே தீமைக்கானதல்ல, நன்மைக்கானது. அல்லேலூயா. எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது ஒன்னே ஒண்ணுதான். வனாந்தரத்தின் பாதையில எந்த பரிசுத்தவானும் மரித்து போக மாட்டான். செத்து செத்து பிழைப்பானை ஒழிய அவன் சாகவே மாட்டான். கர்த்தர் அவனை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துல சேர்த்துருவார். அதான் நிஜம். செத்து செத்து பிழைப்பான், அது நடக்கும். அதுவும் குறிப்பா ஊழியக்காரன் பிள்ளைகள் இருக்குல்ல, நமக்கு நல்ல ஊழியம் போதுன்னா சில நேரத்துல பிசாசு அங்கதான் வந்து கை வைப்பான். நல்ல பீக்கில் ஊழியம் இருக்கும், ஏதாவது நல்ல மீட்டிங் போகும், முடிச்சு எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லும் போது ஃபோன் வரும், பையனுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை உடனே வாங்கன்னு. ஒரு சந்தோஷமும் மனசுல இருக்காது, எதுவுமே இருக்காது, எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஓடுற மாதிரி இருக்கும். இது பயங்கர சீரியஸா சில நேரத்தில் நடக்கும். ஒரு நாள் ஆண்டவர்ட்ட ஹாஸ்பிட்டல் வச்சு கேட்டேன், ஒரு காரியம் நடக்குது, இந்த பக்கம் பார்த்தா பையனை கொண்டு போய் அட்மிட் பண்ண சொல்லிட்டாங்க. நேராக கொண்டு போய் அட்மிட் பண்ணியாச்சு. 1.5 வயசு பையனுக்கு கையிலெல்லாம் என்னவோ போட்டு ட்ரிப்ஸ்லாம் ஏற்றி இருக்கிறாங்க. வாசல்லேருந்து ஆண்டவரை கேட்டேன், ஆண்டவரே நான் உமக்கு தானே ஊழியம் பண்ணேன், ஏன் எனக்கு இந்த மாதிரிலாம் நடக்குது? ஏதாவது ஒரு வசனம் உள்ளுக்குள்ள அப்படி பேசுவார். ஆண்டவர் சொன்னார், நீ பண்ணுற ஊழியம் அப்படிதான், தைரியமா இரு, பிள்ளை செத்து செத்து பிழைக்கும், சாகாது ஒரு நாளுன்னு சொன்னார். இன்னைய வரைக்கும் கர்த்தர் பாதுகாக்க வல்லமை உள்ளவராக இருக்கு. அல்லேலூயா. வெள்ளை போலத்தினால சுத்திகரிப்பு கண்டிப்பாய் அவசியம். நீங்க யோசிச்சு பாருங்க, பரலோகத்துல வந்து நிக்கிற அத்தனை பேரையும் பாருங்க. வெளிப்படுத்தல் 6:6-9, தேவ வசனத்தின் நிமித்தமும் சாட்சி நிமித்தமும், இவங்க எல்லாம் ரத்த சாட்சி. ஃபர்ஸ்ட் குரூப் பரலோகத்துல, அதாவது ஆவியில பாக்குறாரு அவர். ரெண்டாவது 7ஆம் அதிகாரத்துல பாருங்க, 9ஆம் வசனத்துல சிங்காசனத்துக்கு முன்னாடி ஒரு குரூப் இருக்கு. இந்த குரூப்பை குத்தி வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ரெண்டாவது குரூப் எதுல வந்திருக்கிறாங்க? மிகுந்த உபத்திரவம். மூணாவது குரூப் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், ரத்த சாட்சியா மரிச்சவங்க, அந்தி கிறிஸ்துக்கு கீழ்ப்படியாம அவனுக்காக அவனை எதிர்த்து நின்று செத்தவங்கன்னு அர்த்தம். இது மூணாவது குரூப். நாலாவது குரூப் 20ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தமும் தேவனுடைய வசனத்தின் நிமித்தமும். இவங்களையும் பாருங்க, இவங்களும் சிறைச்சேதம் பண்ணப்பட்டவர்கள். வந்த அத்தனை பேரும் ஏதோ ஒரு வகையில் உபத்திரவத்தை சந்திச்சு கிறிஸ்துவுக்காக மரித்து ஜெயம் கொன்று உயிர் தெழுந்தவன் தான் அத்தனை பேரும் பரலோகத்தில் இருக்கிறவன். அத்தனை பேரும் பரலோகத்தில் இருக்கிற எல்லா நிலை, பலிபீடத்துக்கிட்ட, சிங்காசனத்துக்கிட்ட, அப்புறம் பூமியில அரசாட்சி செய்யறவன், கண்ணாடி கடல்ல இருக்கிறவன், யார வேணாலும் பாருங்க, ஏதோ ஒரு உபத்திரவம் அவனுக்கு இருந்திருக்கு. அதை கிராஸ் பண்ணி தான் அங்க வந்திருக்கிறான். நீங்க ரிச்சர்ட் உம்ரன் ஐயாவோட புக்கை படிச்சு பாருங்க, படும் வேதனையில் பரம வெற்றி. அவருக்கெல்லாம் இல்லாத உபத்திரவமா, அதுக்கு நடுவுல ஜெயிச்சு அந்த ஒரு மனுஷனுடைய சாட்சி லட்சக்கணக்கான மிஷினரிகளை உருவாக்கி இருக்கிறது. கர்த்தர் ஒரு நாளும் உபத்திரவத்தில் உன்னை சாக விட மாட்டார். உன் மூலமாக அநேகரை வாழ வைக்கிறவர். இன்னைக்கு கடைசி காலம் அப்படி ஆகி போச்சு. வெள்ளை போலமே கிடையாது, கசப்பே கிடையாது, உனக்கு அதுவே கிடையாது. இப்படி சொன்னவங்க எல்லாம் ஏதோ ஒரு விதத்துல கஷ்டத்தை அனுபவித்தவர்கள் தான். உபத்திரவத்துக்கு மத்தியிலிருந்து வந்தவங்க தான் இந்த வார்த்தையை சொல்றாங்க. இன்னைக்கு ஜனங்க கிட்ட வந்து கள்ள உபதேசமா சொல்றாங்க. தயவு செய்து நீங்கள் மணவாட்டி சபையா மாறணும்னா இப்பொழுது ஒருவேளை நீங்கள் அப்படிப்பட்ட உபத்திரவத்தின் பாதைக்குள்ள கடந்து போயிட்டு இருக்கலாம். நீங்க சில நேரத்துல கேட்கலாம், ஏன் எனக்கு இப்படி எல்லாம் நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் ஆகுது, ஏன் அந்த மாதிரி பாதையில கடந்து போகிறேன், ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறேனே, இது எப்போ மாறும், என்று மாறும், எந்த துயரம், ஏங்கி உள்ளம் ஏங்குகையில் நீங்க பாடிக்கிட்டு இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, இது எல்லா பரிசுத்தவான்களும் கடந்து போன பாதை, இது பரலோகத்துக்கு நியமிக்கப்பட்ட பாதை. இந்த பாதையில நான் உன்னை நடத்துகிறேன் என்றால் முடிவு பரியந்தம் உன்னை கொண்டு போய் நிறுத்தி உன்னை மணவாட்டியை மாத்துவதற்கு தான் இந்த பாதையில் நடத்துகிறேன். நீ படுகிற பாடுகள் ஒரு நாளும் விருதாவாய் போகாது, வீணாய் போகாது. அது உன்னை சுத்திகரிக்கிறது. இன்னும் நீ கர்த்தரை உறுதியா பிடிப்பீங்க, இன்னும் வசனத்துக்கு நேரா போவீங்க, இன்னும் ஜபத்துக்கு நேரா போவீங்க. நல்லா பாருங்க, ஒரு உபத்திரவம் முடியும் போது நீங்க கர்த்தர்கிட்ட க்ளோஸ் ஆயிருப்பீங்க. எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது அதுதான். ஆசீர்வாதத்தில் தடுமாடுகிற சபை உபத்திரவத்தில் கர்த்தருக்கு உண்மையாய் இருக்கும். அது என்ன ஃபார்முலானே தெரியாது. உபத்திரவத்தில் அவங்க உண்மையா இருப்பாங்க ஆண்டவருக்கு. ஆசீர்வாதம் வரும்போது தான் தடுமாறுவாங்க. அந்த உபத்திரவம் பல நேரங்களிலே நம்மை உருவாக்குகிறது.